ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை வெந்தய வடை செய்ய போகிறோம். இப்படி வடை செஞ்சுட்டு இந்த மாதிரி பாட்டிலில் 15 நாள் ஊற வைக்கணும். எனக்கு இந்த எண்ணெய் நல்லா எப்படி சொல்கிறது, முடி வளர ஆரம்பிச்சுது. நான் நிறைய எண்ணெய் ட்ரை பண்ணேன், எனக்கு ஒன்று கூட செட் ஆகலை. ஆனால் எனக்கு இந்த எண்ணெய் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணிச்சு ரொம்ப. அதனால் இப்போ இது தீரப்போகுது. இப்போ மறுபடியும் வடை செய்யலான்னு இருக்கேன். இப்போ அது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை. இதை நான் நைட்டே கழுவி இந்த மாதிரி ஒரு ஜல்லடையில் போட்டு வச்சிட்டேன். பாருங்கள், தண்ணியெல்லாம் இதாகிடுச்சு. அதே மாதிரி 100 கிராம் வெந்தயம் வாங்கிட்டு வந்து நைட்டே இதையும் ஊற போட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போது இதையும் இதையும் இதை ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம இப்போ மிக்சியில் வடை பதத்துக்கு அரைச்சிக்க போகிறோம். பாருங்கள், இப்படி நசுக்குனா ரெண்டாக வருது பாருங்கள். இந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, இந்த தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறோம். இப்போ வடிகட்டி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டே தான் எனக்கு நல்லா ரிசல்ட் கொடுத்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்றைக்குமே நான் யூஸ் பண்ணிட்டு தான் அடுத்தவங்களுக்கு சொல்லுவேன். எனக்கு அது செட் ஆகலையா அடுத்தவங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன். எனக்கு நல்லா திருப்தியாக இருந்தது, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் யூடியூப்பில் ஒரு ஐயா சொல்லி தான் நானும் செய்ய கற்றுக்கிட்டேன். நான் கூட நெகட்டிவ் கமெண்ட் தான் போட்டேன். நல்லதாக இருந்தால் சொல்லுங்கள் சார், முடி கொட்டுறது தான் மிச்சம் அப்படின்னு கமெண்டும் போட்டிருக்கேன். ஆனால் அவர் சொன்னதில் 100க்கு 100 உண்மை இருக்குது. எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்தது. ஒரு மாதத்துலேயே கொட்டின இடத்துலலாம் முடி வளர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த வெந்தயத்தை வடை மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை, வெந்தயம். இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இந்த வெந்தயத்தை தண்ணியை இன்னொரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இருங்க, போட்டு காட்டுறேன். இப்போ எல்லா வெந்தயமும் இதில் போட்டாச்சு. பாருங்கள், தண்ணியோடு இருக்கா. இப்போ இதை நம்ம அரைச்சி காட்டுறோம். இது கொஞ்சம் அரைச்சிட்டு இது கூட கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டு கைப்பிடி அளவு வரணும் கருவேப்பிலை. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டிருக்கேன். இப்போ இதை அரைச்சி காட்டுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடை பக்குவத்துக்கு அரைச்சாச்சு. ஆனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, என்னால் நிறைய போட்டு அரைக்க முடியல. இல்லை, இப்போது கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுலேயும் கருவேப்பிலை போட்டு இதுலேயும் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கட்டியாக வரும் இல்லைங்களா, அதனால் இப்போ இதை அரைச்சிட்டு காட்டுறேன். வேறு எந்த தண்ணியும் ஊற்றக்கூடாது, அந்த வெந்தயம் ஊறின தண்ணி தான் ஊற்றணும். இப்போ அரைச்சி எடுத்துன்னு காட்டுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மிக்சி இங்கே இருக்குது. என்னால் ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு செய்ய முடியல, அதனால் எதை நினச்சிக்காதீங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தட்டியாச்சு. நம்ம இந்த வடை செய்வோம் இல்லைங்களா, அது என்ன வடை? மசால் வடை. அந்த பக்குவத்துக்கு நம்ம தட்டிக்கணும். இது ரொம்ப சின்ன சின்ன, போன வாட்டி நான் ரொம்ப சின்ன சின்னதாக போட்டேன். அப்போ தான் தெரிஞ்சுது இது காய காய ரொம்ப சின்னதாகும்ன்ட்டு. இப்போ நம்ம வடை பக்குவத்துக்கு தட்டிக்கலாம். நல்லா இவ்வளோ பெருசாக தட்டினாலே போதும். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் தட்டோ இல்லை மோரமோ எதுலேயோ போட்டு இப்படி வடை தட்டிக்கணும். முதல்ல நல்லா கலந்துக்கணும். அப்போ தான் கருவேப்பிலையும் வெந்தயமும் நல்லா நல்லா அது கூட சேர்ந்து மிக்ஸ் ஆகும். இப்போ வடை தட்டி நல்லா பெருசு பெருசாக, இந்த மாதிரி பெருசு பெருசாகவே தட்டிக்கோங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ பேர் வடை சுடுவோம். இங்கே பாருங்கள், நான் தெரியுதுங்களா? என் கை நிறைய விற்றுருக்கு, தெரியுதா? என் கை நிறைய இருக்குது பாருங்கள். இப்படி தட்டி இது காஞ்சிச்சுன்னா சின்னதாகிடும். போன வாட்டி நான் சின்ன சின்னதாக தான் தட்டினேன். அந்த வீடியோ கூட இருக்கும் பாருங்கள். அப்படி தட்டினதால் ரொம்ப சின்ன சின்னதாக ஆகிப்போச்சு. துணியெல்லாம் போட்டு வைக்கக்கூடாது. துணி போட்டு வச்சிங்கன்னா இதோட சாரெல்லாம் அந்த துணி இழுத்துக்கும். கவரில் போட்டால் கவர் தண்ணி இழுக்காது, அதனுடைய சாறு அது உள்ளேயே இருக்கும். இப்போ நான் எல்லா வடையும் தட்டிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வடை எல்லாமே தட்டிட்டேன். பார்க்குறதுக்கு அப்படியே கீரை வடை மாதிரி இருக்கு இல்லைங்களா? இது வந்து எப்படியும் காயறதுக்கு ஒரு 15, ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகலாம். அடிக்கடி திருப்பி திருப்பி போடணும். காலையில் ஒரு வாட்டி திருப்பி போடணும், ஈவினிங் ஒரு வாட்டி திருப்பி போடணும். அப்போது ஃபுல்லாக காஞ்சிரும். அதை விட முக்கியம் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயில் இந்த இதுவை போட்டு 15 நாள் ஊற வைக்கணும். 15 நாள் இதில் ஊறினா தான் அதனுடைய சத்தெல்லாம் இதில் இறங்கி எண்ணெய் இந்த கலருக்கு வரும், பச்சை கலருக்கு வரும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை வச்சு நீங்கள் ஆஃபீஸுக்கு போங்க, எல்லோரும் கேட்பாங்க உங்களை. முடியும் அவ்வளோ வாசனையாக இருக்கும், முடியும் அவ்வளோ லென்த்தாக வளர ஆரம்பிச்சிச்சு. நானும் ஒரு விளையாட்டாக தான் பண்ணேன், யூடியூப் பார்த்து தான் நானும் பண்ணேன். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த எண்ணெய், எனக்கு அவ்வளோ பெனிஃபிட் கொடுத்தது. சுத்தமான தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்து முதல்ல 100 கிராமில் செஞ்சேன். இப்போ எனக்கு 1 லிட்ரு செய்கிற அளவுக்கு மனசு திருப்தி ஆகிடுச்சி. அதனால் இது தீர்ற மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த வடையை, இதெல்லாம் வீட்டிலையே கிடைக்கிற பொருள். வெந்தயம் கருவேப்பிலை பெரிய விஷயமே கிடையாது. எல்லார் வீட்லேயும் அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருள் தான் இது. ரெண்டே பொருள் தான். ஓவர் நைட்டு வெந்தயம் ஊற வச்சு மறுநாள் அந்த ஊறின தண்ணியோட கருவேப்பிலை, நீங்கள் எவ்வளோ 100 ஊற வைக்கிறீங்களோ 200 ஊற வைக்கிறீங்களோ உங்கள் விருப்பம்தான். முதல்ல கொஞ்சமாக செஞ்சு பார்த்து யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம் விட்டுருங்க. முதல் எது பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 100 கிராம் எண்ணெயில் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. எண்ணெய் பாருங்கள், இந்த வாசனை உங்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்கு நல்லா தெரியும். எங்கள் ஆஃபீஸில் நிறைய பேர் என்னை கேட்டாங்க, தலைக்கு என்ன எண்ணெய் போடுறேன்ட்டு. அவ்வளோ நல்லாயிருக்கும் வாசனை.
இப்போ இதை கொண்டு போய் இன்னொன்று, இது வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, வீட்லேயே நிழல்லையே காய வைக்கணும். வீட்டில் கட்டில் இருந்துச்சுன்னா கட்டில் கடியில் வச்சுருங்க, இல்லைன்னா மூலையில் எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. அது பாட்டுன்னு காயும். அப்புறம் காஞ்சதுக்கப்புறம் இது மேலே வந்து ஒரு மாதிரி பூஞ்சை மாதிரி இருக்கும். அதை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா அது கருவேப்பிலை வெந்தயம் போட்டதால் அந்த மாதிரி இருக்கும். அது பார்த்தெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது அழகாக சின்ன சின்னதாக புட்டு அந்த எண்ணெயில் போட்டு 15 நாள் ஊறணும். 15 நாள் ஊறிச்சுன்னா எண்ணெய் ready. Okay friends, thank you so much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.